சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
And the Gentiles shall come to thy light, and kings to the brightness of thy rising. Isaiah sixty-three.
జనములు నీ వెలుగునకు వచ్చెదరు, రాజులు నీ ఉదయ కాంతికి వచ్చెదరు. యెషయా గ్రంథం అరవై అధ్యాయం మూడో వాక్యం.
உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கின்ற உன் ஒளியின் இடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஏசாயா அறுபது மூன்று. அன்பின் தேவ பிள்ளைகளே, இது தீர்க்க தரிசன வார்த்தை. ஏசாயா உரைக்கிறார், தேவனிடத்திற்கு எப்படி நாம் கடந்து வந்தோமோ அதே போல் இன்று நம்மை தேவன் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வைத்திருக்கிறபடியினால் நம்மிடத்திலே தேவனை அறியத்தக்கதாக அநேக ஜனங்கள் கடந்து வருவார்கள் என்பதை முன்குறிக்கத்தக்கதாக ஏசாயா இந்த காலை வேளையிலே நம்மோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார். நம் வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்பதை மறந்து விடாதபடிக்கு அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் அநேக ஜனங்களை நடத்தத்தக்கதாக நாம் ஆயத்தமாய் இருப்போமானால் நிச்சயமாய் நம்முடைய வெளிச்சம் அநேகருக்கு பிரகாசமாய் இருக்கும். நம்மை ஒளியிடத்திலே கொண்டு போய் சேர்க்கத்தக்கதாக தேவன் நடத்தி விடுவார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தலைமட்டும் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.